ஹாய் ஒருவன், இந்த போர்டு ஞாபகம் இருக்கா? பழைய போர்டு. சரி, இதில் தான் நம்ம ஃபஸ்ட்டு நடத்திட்டு இருந்தோம். சரி, வளரணும்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ என்னடா இப்படி வந்து பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? அது ஆக்சுவலாக ட்ரைபேட்லாம் வச்சுட்டு பாருங்களேன், இப்போ தான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போனாங்க. ட்ரைபேட்லாம் வச்சுட்டு பேசணுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். எல்லாம் தூங்க போயிடுவீங்க, நாளைக்கு வேறு ஸ்கூலுக்கு போகணும்ல. சரி, அதாவது சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சரிங்க. ஆஃப் இயர்லி எக்ஸாம் நடக்கிறதுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குங்க, எந்த பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அதாவது ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் யாரெல்லாம் கவர்மெண்ட் டைம் டேபிள் ஃபாலோ பண்ணி எழுதுகிறாங்களோ, government aided school, government school எல்லாம். ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்னு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடி. ஹாஃப் இயர்லி வந்து ஒன்பதாம் தேதி டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் தேதி தொடங்கி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே டைம் டேபிள் தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க, எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதனால் கன்ஃபியூஷன்ஸ் இல்லை. இப்போ மழையால் பாதிக்கப்பட்ட அந்த மாவட்டங்களில் மட்டும் பள்ளிகள் ரெடி ஆச்சுன்னா எக்ஸாம் எழுதுறதுக்கு மாணவர்கள் போகிற பட்சத்துக்கு கரெக்டாக எல்லாம் ரெடியாக இருந்ததுன்னா மட்டும் எக்ஸாம் இருக்கும். இல்லைனா ஒரு ஒரு எக்ஸாமோ ரெண்டு எக்ஸாமோ மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இன்கேஸ் தமிழ் எக்ஸாம் போகிறாங்க, இங்கிலீஷ் எக்ஸாம் போகிறாங்க, அப்போது பிரச்சனை ரெடி ஆகலைன்னா ரெண்டு எக்ஸாம் கழிஞ்சு அடுத்த எக்ஸாம் எழுதுவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. இங்கிலீஷ் எக்ஸாம் முடிச்சு அடுத்த மேக்ஸு, உதாரணத்துக்கு மேக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸ் எக்ஸாம் எழுதுவாங்க. அதாவது இங்கிலீஷ் தமிழ் எழுத மாட்டாங்க. அந்த எக்ஸாம் எப்போ போஸ்ட்பாண்ட் ஆகும்னா லீவெல்லாம் முடிஞ்சு ஜனவரியில் தான் எழுதுவாங்க. இன்கேஸ் ப்ராக்டிக்கல் எழுதுனாலும், இதெல்லாம் நான் சொல்லைங்க, நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் வச்சுருக்கேன், அவர் சொன்னதை பாருங்கள். ஸோ என்ன மேட்டர்னா இதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. ஜனவரியில் போஸ்ட்பான் பண்ணியிருக்கோம், எல்லாத்துக்கும் கிடையாது. மழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மட்டும், பெரும்பாலும் மாவட்டங்களில் எல்லாம் கிளியர் தான். ஸோ ரொம்ப பாதிக்கப்பட்ட பள்ளிகளும் பள்ளிகளில் மட்டும்தான், அந்த மழையால் பாதிக்கப்பட்ட பள்ளிகள் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த எக்ஸாம், எல்லா எக்ஸாமும் கிடையாது. எல்லா எக்ஸாமும் நடக்கும், ஒரு நாலு எக்ஸாம் நாலு எக்ஸாம் நடக்கும். ஏதாவது ரெண்டு எக்ஸாம் மேபி அங்கே போகலை, போக முடியாத சூழ்நிலை இருந்தால் அந்த எக்ஸாம் மட்டும் போஸ்ட்பான் பண்ணி ஜனவரியில் வைப்பாங்க, அவ்வளோதான். மித்தபடி ஜனவரி டேட்டெல்லாம் அவங்க ஸ்கூலில் சொல்லிடுவாங்க. அண்ட் ப்ராக்டிக்கல் ரெண்டாம் தேதியிலேருந்து ப்ராக்டிக்கல் வைக்க சொல்லியிருந்தாங்க. ப்ராக்டிக்கலும் வைக்க முடியாமல் போச்சுன்னு சொன்னாங்க சில க பள்ளிகளில், மழை மழையால் பாதிக்கப்பட்ட பள்ளிகளில். ஸோ அந்த பள்ளிகளில் மட்டும் ப்ராக்டிக்கலும் டிசம்பரில் சாரி ஜனவரியில் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் எதுவுமே மாற்றம் கிடையாது. ஒன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாந்தேதி நடக்க போகிற எல்லாமே வந்து சேம் டைம் டேபிள், எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மாற்றம் யாருக்குன்னு சொல்லிட்டேன். ஸோ இன்னும் கிளியராக உங்களுக்கு புரியும்னா அமைச்சர் சொல்கிறது நீங்களே கேளுங்க. ரொம்ப பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஃப் எலி போர்ஷன்ஸும் எல்லாம் முடிச்சிட்டாங்களாமா, எல்லாமே சொல்கிறாங்க, நீங்களே கேளுங்க. ஸோ ஹாஃப் எலி போர்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சு பக்காவாக எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. கொஷின் பேப்பரில் ரெடியாக வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. நீங்களுமே ரெடியாக இருங்க. ஸோ இதுதான் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு நினச்சேன். தேதியில் எந்த மாற்றமும் இல்லை. Thank you.